இண்டி கூட்டணி ஆணவமும் அகங்காரமும் நிறைந்தது. rahul gandhi விரக்தியும் ஏமாற்றமும் அடைந்துள்ளார் என மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். வாரணாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்பு, இளைஞர் மற்றும் விளையாட்டு விவகாரங்கள் துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், இண்டி கூட்டம் ஆணவமும் அகங்காரமும் நிறைந்துள்ளது என்றும் rahul gandhi விரக்தியும் ஏமாற்றமும் அடைந்து மனமுடைந்தும் இருக்கிறார் என தெரிவித்தார். காங்கிரஸில் அவருக்கு முன்னும் பின்னும் யாரும் இல்லை. ராகுல்ஜியின் அறிக்கைகள் அவரது விரக்தியை பிரதிபலிக்கின்றன. வரும் லோக்சபா தேர்தலில் ராகுல் தான் போட்டியிடும் தொகுதியில் தோற்பது உறுதி. தேர்தல் நேரத்தில் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பது பொதுமக்கள் உணர்ந்துள்ளனர். முதலில் அவர் உத்தரப்பிரதேச மக்களால் நிராகரிக்கப்பட்டார். உத்தரப்பிரதேசத்தில் இருந்து தோல்வியடைந்து வயநாடு சென்றார். தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு அவர் வட இந்தியர்களை இழிவுபடுத்தும் கருத்துக்கள் இன்றும் எனக்கு வேதனை அளிக்கிறது. உத்தரப்பிரதேச மக்கள் நேரு காந்தி குடும்பத்தின் 4 தலைமுறைகளை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினார்கள். ஆனால் இப்போது யாரும் அவர்களை விரும்பவில்லை. காங்கிரசிடமிருந்து ஊபி உள்ளிட்ட மாநிலங்கள் விடை பெற்றன. இண்டி கூட்டணி ஒரு போலி கூட்டணி, ஒரு முழுமையான மோசடி கூட்டணி என குற்றம் சாட்டினார். மதத்தையும் சனாதன தர்மத்தையும் அவமதிப்பது காங்கிரசுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சகஜம் என்றார். சில சமயம் ஸ்ரீராமரை அவமதிப்பது, சனாதன தர்மத்தை நசுக்குவது, சாதியின் பெயரால் வெறுப்பு பரப்புவது, இந்தியாவை உடைப்பதாக பேசி வடக்கையும் தெற்கையும் பிரிப்பது என்ன மாதிரியான சிந்தனை? இதை ஏன் காங்கிரஸ் ஆதரிக்கிறது என்று கேள்வி எழுப்பினார். மத்திய பிரதேசத்தில் காங்கிரசின் யாத்திரை வருவதற்கு முன்பே பல ராஜினாமாக்கள் நடக்கின்றன. குஜராத்திலும் முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், தலைவர்கள் ராஜினாமா செய்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தலைவரும் இல்லை, கொள்கையும் இல்லை என்று கூறினார். ஜம்மு காஷ்மீரில் ஒரு காலத்தில் ஊழலும் நிலவி வந்ததாகவும், ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி 370 மற்றும் 35A பிரிவை ரத்து செய்த பிறகு பயங்கரவாதம், பிரிவினைவாதம் மற்றும் கல்வீச்சு சம்பவங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.